ஓம்.
வால்முனி, செம்முனி, ஜினாமணி, கருமுனி, மாயமணி, மகாமந்திரமணி, வேதமணி, நாதமணி, பூதமணி, மந்திரமணி, முத்துமணி, நாணமணி பேசுறேம்மா. அம்மா, நீ அன்புள்ள ஜாதகமும் பாஷுள்ள ஜாதகம், இறக்கமுள்ள ஜாதகம், மற்ற உதவி ஜாதகம். பெண்ணா பொறுத்து எந்த சுகத்தையும் அனுபவிக்கல. உனக்கு வந்து ரெண்டு குழந்தை இருக்குது இருக்கா?
ஆ ஆமாங்க ஐயா.
இருந்தாலும் வந்து போனா உன் கணவன் பிரிவிட்டு பிரிஞ்சிட்டாரு, பல வருஷம் ஆச்சு.
ம்.
அத்தும் பொண்டாட்டி வாழ்ந்துட்டு இருக்காரு.
ம்.
பொண்டாட்டி விட்டு அத்தும் பொண்டாட்டி வாழ்ந்துட்டு இருக்காரு. வாழ்ந்துட்டு இருக்காரா?
ம் ஆமாங்க ஐயா.
எவ்வளவு சொல்லி பார்த்து திருந்தல.
ம்.
அவர் மருந்து வச்சிட்டாங்களோன்னு சொல்லி சந்தேகப்படுறேன்.
ம்.
ரெண்டு குழந்தைங்க உனக்கு.
ஆமாம் ஐயா.
அந்த குழந்தைக்கு எதிர்காலம் சிறப்படையணும்.
ஆமாம்.
படிப்பு பாதியிலே கட் ஆயிடும் ஒரு குழந்தைக்கு. ஆமா, கொஞ்சம் மந்தமா இருக்கு படிப்பு.
ம்.
அதனால வந்து போனா இப்போ ஒரு சொத்து பிரச்சனை இருக்குது. பூர்வீக சொத்து, மூடிய சொத்து இது அனுமதியில கொடுக்கல.
ம்.
அதால மன நிம்மதி இல்ல.
ம்.
வாகன கட்ட குடும்பம் வட்டிக்கு நகை நட்டு போட்ட முடியல.
ஆமாம் ஆமாம்.
சொல்லுமா.
ஆமாம் ஐயா.
கூலி வேலை போய் சம்பாதிக்கிறீங்க.
ம்.
சொல்லுமா.
ம் ஆமாம் ஐயா.
இப்போ வந்து போனா உன் பிரச்சனை தீரணும். தீரணுமா இல்லையா?
ம் ஆமாங்க ஐயா.
சொல்லுமா.
ஆமாங்க ஐயா.
ஆ, கணவன் உன் பேச்சை கேட்கணும். கேட்கணுமா இல்லையா?
ம்.
அவர் பிரிஞ்சு குடும்பம் வரணும், திருப்பி வரணும்.
ஆமாம்.
அதாவது ஒரு செய்வினை பண்ணி பிச்சுட்டாங்களோ சந்தேகம் வருது.
ம் ஆமாம் ஐயா.
எவ்வளவு சொல்லி பார்த்தா கேட்கல அவரு.
கேட்கல.
நீயும் பல ஜோசிக்கிட்ட போன.
ம்.
பார்க்காத ஜோசிக்கிட்ட செய்யற பரிகாரம் கிடையாது.
ஆமாம்.
எல்லாத்தையும் தோத்துட்டீங்க. தோத்துட்டீங்களா?
ம் ஆமாம் ஐயா.
நான் பத்து நாள்ல வீட்டுக்காரர் வருவான்னு சொன்னாங்க டிவியில பார்த்தோன்னே.
ம்.
அஞ்சு நாள்ல வரும்னு சொன்னாங்க.
ம்.
ஆனா யார் சொன்னது இது இதுவரையிலும் வீட்டுக்காரர் கிட்ட வரல.
இல்லை.
இந்த குழந்தைக்கு அப்பா யாருன்னு தெரியல. அந்த அளவுக்கு மனசுக்கு அப்பா அப்பான்னு வருத்தப்படுதுங்க.
ம்.
அதால மன நிம்மதி இல்லாம இருக்கீங்க.
ம்.
சொல்லுமா.
ம்.
எங்க வீட்டுக்காரர் என்கிட்ட வந்து சேரணும்.
ம்.
எங்க பசங்களுக்கு அப்பாவா இருக்கணும்.
ம் ஆமாம்.
அந்த பொ- அடுத்த பொண்டாட்டி இருந்து பிரிஞ்சு வரணும்.
ம் ஆமாங்க.
சொல்லுமா.
ஆ ஆமாங்க ஐயா.
அம்மா, எல்லாத்துக்கும் அம்மா சொல்றேன். நான் சொல்றதெல்லாம் உண்மையா பொய்யாம்மா?
ஆ உண்மைதான் ஐயா, கரெக்டு தான்.
வேற என்ன கேட்பற கேளுமா.
வேற பையன் படிப்பு நின்னுடுன்னு சொன்னீங்களே, அது யாருக்கு ஏன்?
ஆனா படிப்பு மந்தமா இருக்கான். ஆனா பாஸ் ஆகிற மாதிரி பண்ணி தரேன், தைரியமா இருக்கு. சொ- சொன்ன பேச்சு கேட்க மாட்டான் பையன்.
ஆ சரிங்க ஐயா.
அப்ப படிப்பு நிக்காத மாதிரி பாஸ் ஆகிற மாதிரி பண்ணி தரேன். அப்புறம் அடுத்து கேளுங்க. ஆ, பொண்ணு நல்லா படிப்பா.
சரிங்க ஐயா.
ஆமா, டிகிரி வேலை அறிவாளிமா நீங்க.
ம்.
ஆனா படிப்பு இந்த வேலை கிடைக்கல.
ஆமாம் ஐயா.
வேலைக்கு முயற்சி பண்ணி இந்த வேலை கிடைக்க மாட்டேங்குது.
ம்.
அதால மனநிலையில இருக்கீங்க.
ம் ஆமாம் ஐயா.
பெத்தவங்க அதெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
ம் ஆமா.
சொல்லுமா.
ஆமாங்க ஐயா.
இன்னைக்கு கணவன் வந்து ஆதரவு வாழணும், கணவன் என்கிட்ட வந்து சேரணும்.
ஆமா, இல்ல எனக்கு என்னன்னா அது சரிப்பட்டு வருமா இல்ல பிரிஞ்சிடலாமா, டைவர்ஸ் வாங்கிடலாமான்னு, இல்ல வேற என்ன பண்ணிடலாமான்னு.
அதாவதுமா, அதாவது நீ கல்யாணம் ஆவா கல்யாணம் ஆகி குழந்தை இல்லைன்னா பிரச்சனை கிடையாதுமா.
ம்.
ரெண்டு குழந்தை இருக்குது, அதான் ஆப்ரேஷன் பண்ணிட்டீங்களா?
ம் சரிங்க ஐயா. ஆமா.
ஆப்ரேஷன் பண்ணியாச்சு. அப்ப என்ன செய்வார் அடுத்த கணவர் வந்தாண்டா உன்னை வந்து பாப்போன்னா ஒரு எனக்கு குழந்தை பாக்கியம் ஒண்ணுன்னு. என்ன வயசு? ஐம்பது வயசு, அறுபது, எண்பது வயசு உனக்கு? சின்ன வயசு. என்ன வயசு உனக்கு?
முப்பத்தி மூணு நடக்குது ஐயா.
முப்பத்தி மூணு வயசு. கல்யாணம் பண்ற வயசு இப்பதான். கல்யாணம் பண்ற வயசுல நீ கணவன் விட்டு பிரிஞ்சிட்டேன்னா அந்த பருவ கோளாறு சும்மா விடாது. ஏதாவது நூதனமான முறையில ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட உங்ககிட்ட இது பண்ணுவார், பழகுவார். அவர் மூலியமா பிரச்சனைகள் வரும், சொத்து பத்து கூட இழக்க வேண்டிய சூழ்நிலை வரும், உன் பசங்களுக்கு கூட ஆபத்து வரலாம்.
ம். ம். ம்.
அதனால மன நிம்மதி கெடும். நீங்க பட்ட கஷ்டம் உங்க குழந்தைக்கு படக்கூடாது இல்லையா?
ம் ஆமா ஐயா.
அது ஒரு கெட்ட பேர் வந்து என்ன ஆகும்? அம்மா தவறான பாதையில போயிட்டா அப்படின்ற மாதிரி ஒரு கெட்ட பேர் வரும். அதுக்கு வந்து வெளியே தலை மாட்ட தலை காட்ட முடியாது. அந்த பசங்களால வாழ வேண்டிய பசங்க அவனுடைய எதிர்காலமே பாழாயிடும் இல்லையா?
ம் சரிங்க ஐயா.
சொல்லுமா. அம்மா, நான் சொல்றது புரியுதாம்மா?
ஆ புரியுதுங்க ஐயா.
அப்போ கணவன்கிட்ட சேர்ந்து வாழ்ந்தா நல்லது.
அவங்க தான் எதுக்குமே அவங்க வேற பாதையிலேயே போறதால என்னால சரி பண்ண முடியலையே.
ஆமா, என்னால முடியாது எதுவுமே கிடையாதுமா.
சரிங்க ஐயா.
எப்படிப்பட்ட அதாவது பிரிவினை பிரச்சனை இருந்தாலும் தேர்த்து சேர்த்து கொடுத்துருவேன்.
சரிங்க ஐயா.
அதுக்கெல்லாம் சில பரிகார முறைகள் உண்டு. இதை பத்தி கவலையப்படாதீங்க. அதாவது வாழ்க்கை என்பது ஒரு முறை தான்.
சரிங்க.
அப்ப இன்னொரு கல்யாணம் பண்ணா அந்த குழந்தையை கொடுமைப்படுத்த வேண்டிய சூழ்நிலை வரும். இல்லம்மா, நீ பண்ணாலே வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா. அந்த பொண்ணு குழந்தைங்க பொண்ணும் பையனும் பிரச்சனை வரும். அந்த பொண்ணுடைய எதிர்காலம் பாழாயிடும். அதால மன நிம்மதி கெட்டுவிடும். உங்க அம்மா அப்படிப்பட்டா அப்படி பட்டேன்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை மறும்புள்ள வந்தோன்னா பிரச்சனை பண்ணுவான். ஆயிரம் பிரச்சனை இருக்குதுமா.
ம்.
சொந்த பந்தம் உங்களுக்கு ஒதுக்கிடும். அதாவது கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைலாம் கிடையாது. தவறுனா அந்த பருவ கோளாறு ஒரு அளவு தான் கட்டுப்படுத்த முடியும். ஒரு ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே கட்டுப்படுத்த முடியாது.
ம்.
குறிப்பிட்ட நாள், குறிப்பிட்ட மாதத்துக்கு மேலே, குறிப்பிட்ட வருஷத்துக்கு மேலே கட்டுப்படுத்த முடியாது. அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் நம்ம சொல்லிடலாம், ஈஸியாக சொல்லிடலாம்.
ம்.
ஆனா அதை கட்டுப்படுத்த முடியாது. இப்போ உங்களை ஒருத்தர் விரும்பிட்டு இருக்காரு இல்லையா? நீ நட்பா பேசுறது காதலா மாறிடும். கண்டிப்பா ஒரு காலத்து சிக்கலா மாறிடும்.
ம் சரிங்க ஐயா.
அதனால என் பேச்சு குரு பேச்சு கேளு. கணவன் கிட்ட கல்லான கணவன் பொல்லாத புருஷன் வாங்க பெரியவங்க.
சரிங்க ஐயா.
என்னதான் தவறு செய்ய தவறை திருத்தி சரி பண்ணி நல்ல வாழ்க்கை அமைக்கணும்.
சரிங்க ஐயா.
உங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு தரேன். உங்க கணவன் மட்டும் சேர்ந்து வர மாதிரி, உங்க பிள்ளைக்கு தகப்பனா இருக்க மாதிரி, கடன் ஒழிகிற மாதிரி, கையில பணம் வர மாதிரி, வீடு வாசல் அமைகிற மாதிரி, நாலு பேர் மதிப்பரிய கௌரவம் வாழ்ந்து கட்டுற மாதிரி பண்ணி போதுமா?
சரிங்க ஐயா.
சரிம்மா. ரெண்டாவது திருவண்ணாமலை வந்து பாருமா.
ஆ சரிங்க ஐயா.
நான் உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீர்த்தரேன், தைரியமா இருங்க.
சரிங்க ஐயா.
ஓகே, நன்றிம்மா.
நன்றிங்க ஐயா.
WHITE AND WHITE Nallappan Neelakanta Siva Muneeswarar அருள்வாக்கு சித்தர் விஜயம் செய்யும் ஊர்கள்: ஒன்றாம் தேதி தர்மபுரி டிஎன்சி லாட்ஜ், இரண்டாம் தேதி திருவண்ணாமலை நலா ரெசிடென்சி, மூன்றாம் தேதி பாண்டிச்சேரி ஓட்டல் ஆதித்யா இன், ஐயனார் கோவில் தெரு, புது பஸ் ஸ்டாண்ட்.
ஏழாம் தேதி கோயம்புத்தூர் அண்ணாமலையார் லாட்ஜ், எட்டாம் தேதி மதுரை காலேஜ் ஹவுஸ், ஒன்பதாம் தேதி திருச்சி ஓட்டல் ரம்யாஸ், பத்தாம் தேதி வேலூர் எம்என்ஆர் ரெசிடென்சி.
இருபதாம் தேதி சேலம் ஓட்டல் நேஷனல் நால் ரோட். இருபத்தி ஆறாம் தேதி திண்டுக்கல் சுகன்யா லாட்ஜ் விஜயம். இருபத்தி ஏழாம் தேதி திருநெல்வேலி அருணகிரி லாட்ஜ் விஜயம். பதினைந்து, இருபத்தி ஒன்று, இருபத்தி எட்டாம் தேதிகளில் பெங்களூர் ஓட்டல் உட்லண்ட்ஸ் ரிச்மண்ட் சர்க்கிள்.
மற்ற தேதிகளில் சென்னையில் சந்திக்கலாம். சென்னையில் சந்திக்கும் இடம் முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தர் WHITE AND WHITE Nallappan Neelakanta Siva, number இருபத்தி மூணு, முதல் குறுக்கு தெரு, அன்னை சத்யா நகர், பூத்தப்பேடு, முனீஸ்வரன் கோயில், ராமாபுரம், சென்னை எண்பத்தி ஒன்பது. Cell number nine eight four one two nine four nine three two, nine double four double four one six eight five four, nine zero four two zero two zero three two three, nine zero four two zero two zero three two four. நேரில் வர முடியாதவர்கள் வீடியோ காலில் சந்திக்கலாம். முகம், கைரேகை, சாமுத்திரிகா லட்சணம் பார்த்து முனீஸ்வரர் அருள்வாக்கினால் பலன் சொல்லப்படும். இலவசமாக உங்கள் ராசி நட்சத்திரம் பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டுமா? YouTube white and white Nallappan யூடியூபில் காணலாம்.